கல்யாண வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை வாழ்த்துவாங்களடா.
ஆமாடா, அதுக்கு என்னடா? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க வாழ்த்துவாங்கடா, அதுக்கு என்னடா அர்த்தம்?
நிறைய பேர் அர்த்தத்தை தப்பு தப்பா சொல்லிருக்காங்க, நம்ம சரியா சொல்லிடுவோம்.
அதை பத்தி நம்ம பேசுவோமாடா?
பேசிடுவோம்டா.
புகழ், கல்வி, வலிமை, வெற்றி,
நன்மக்கள், பொன், நெல், நல்விதி,
நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை,
இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள்.
இதான் அந்த பதினாறோட அர்த்தம்.
இப்ப கேட்டாங்கல்ல, இனிமேல் எல்லாரும் கரெக்டா வாழ்த்துவாங்க.
மீண்டும் வேறு ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.